இவர் தான் சார்பாட்டவே
மீன் தின்றாங்க.
ஆமாம் ஆமாம், சாப்பேட்டா அவர் தான்.
உருவாக்குனது.
ரேஷன் கார்டு, பேன் கார்டு எல்லாம் வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஆனால் ஓட்டர் கார்டு மட்டும் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனும் எவனா தப்பானவனுக்கு ஓட்டு போட்டுடுவான். ஏய் டைகர், செத்து போனவனுங்கெல்லாம் போய் எங்கே பத்திரமா இருக்காங்களா பாரு. அப்புறம் அவனை எழுப்பி நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டுருவானுங்க, செத்தவனுங்க ஓட்டெல்லாம். நல்ல வேலைடா அப்பா, உங்களுக்கு ஓட்டர் கார்டு இல்லைடா. உங்களுக்கு ஓட்டர் கார்டு இருந்துன்னு வச்சுக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பூனை ஓட்டு, பூனை ஓட்டு.
ஆ அதான். ஆ பத்து நிமிஷம் எடு, பத்து நிமிஷம் எடுக்கணும். ஆமாம், மூணு நிமிஷம்லாம் பத்தாது. ஆ முக்கியமாக நான் என் பிள்ளைங்களுக்கு வந்து ஓட்டு போடுற விஷயத்த சொல்லி கொடுத்துன்னுக்குறேன். ஆ ஆ எங்கே டேய் டைகர், புஜ்ஜி புஜ்ஜி, நான் ஆ அவன் இப்படி தான் நல்லா அழகாக பேசணும்.
சொல்லுங்கப்பா.
வா வா வா.
ஓ நல்லா இனிமையாக பேசணும், நல்லா இனிமையாக பேச. ஆனால் செத்து போனவங்க ஓட்டெல்லாம் எடுத்து கொடுத்து காசு வாங்கிக்கோ.
ஆ ஓகே.
ம் செல்லம், ஏ செல்லம், இந்த செத்து செல்லம், அப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி வாங்கி கொடுக்க போகிறேன்.
நான் டைகர் வாயை மோந்துனுக்கிற.
ஆனால் தலைவனை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப கரெக்டாக செய்யணும். நீங்கள் புதுசாக ஒரு தலைவனை தேர்ந்தெடுங்க. என்ன செத்து போனவெல்லாம் வந்து பழைய த பழைய ஏற்கனவே இருக்கானுங்க பாரு அரசியல்வாதிங்க, அவனுங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவானுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
நம்ம ஓட்டு.
ம் உம்மா ஓட்டு உரிமை ரொம்ப முக்கியம். அதுதான் உனக்கு வந்து உயிரிலும் மேலான ஒரு விஷயம்.
ம் இந்தம்மா இந்தா.
ம் அம்மா அப்படித்தான் மீனை கீனை போட்டு எவனாவது வருவான், அவனுக்கு ஓட்டு போட சொல்லுவான். நம்ம தெருவில் யாராவது ஓட்டு கீட்டு கேட்டு வந்தானுங்கன்னா ஃபுல்லாக பாய்ங்க சொல்லலாம், பிடிச்சி புறாண்டியே இந்த தெரு பக்கமே வரக்கூடாதுன்னு தொட்டி விட்டுருங்க சொல்லலாம்.
என் பிள்ளைங்க கிட்ட வைக்கிறதுல இங்க வாயா நீ. இதோ இருந்த இவ்வளோ மீன் இருக்குல்ல, இங்க சாப்பிடா வந்து.
அதை எடுத்து அந்த பரோட்டா எடுத்து இப்படி நடுவில் வைங்க. நான் வரேன், நான் இழுத்து விட்றேன்.
ம் நான் வரணும்.
நான் வரேன், நான் வரேன் இரு. ஆ
சாரிக்கா சாரிக்கா.
நடுவில் இழுத்து விட்டா பிள்ளைங்க இந்த பிள்ளைங்களும் சாப்பிடல.
வெயிட்டாக மிஸ்னாக்கா.
ஆஹா.
ம் செல்லம் அப்படியே, ஆமாம் அப்படியே பரோட்டாவும் தொட்டுக்கோ.
தொட்டுக்க ஊறுகா, தொட்டுக்க பரோட்டா.
ம் சைடிஷ்
பரோட்டா தான் சாப்பாடு, மீன் தான் சைடிஷ்.
எல்லா பிள்ளைங்களும் இருக்காங்களாடா?
எல்லாருமே இருக்காங்க.
எல்லாரும் இருக்காங்க.
பரவாயில்லப்பா, பெரிய விஷயம்டாப்பா. டைகர் தான் அடிக்கடி காணாமல் போயிடுவான்.
இருக்கிறான் பாருங்க தலா கருப்பி.
டைகர் தான்.